லேஸ் தயாரிப்பவர்களின் பாதுகாவலர். பாலியல் தொழில் செய்து நிம்மதியை இழந்து வாழ்ந்தவருடைய மறுவாழ்விற்காக கடுமையாக உழைத்தவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித யோவான் Francis ரெஜிஸ். ஜூன் மாதம் பதினாறாம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித யோவான் Francis? யோவான் ரெஜிஸ் மற்றும் மார்கரெட் ஆகியோருடைய மகனாக பிரான்ஸ் நாட்டின் பான்கவர்த்தே என்னும் இடத்தில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜனவரி முப்பத்தி ஒன்று அன்று பிறந்தவர் யோவான் Francis. தொடக்க கல்வி முடித்த யோவான் பெசியஸில் இருந்த இயேசு சபை கல்லூரியில் சேர்ந்தார். அங்கு படித்த நாட்களில் இயேசு சபை துறவிகளின் பணிகளால் ஈர்க்கப்பட்ட யோவான் இறை அழைப்பை உணர்ந்து தம்முடைய பத்தொன்பதாவது வயதில் ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறு டிசம்பர் எட்டு அன்று இயேசு சபையில் நவ துறவியர் பயிற்சியை தூலுஸ் நகரில் ஆரம்பித்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் வார்த்தைப்பாடு கொடுத்தார். குருத்துவ அருட்பொழிவு. யோவான் பல்வேறு கல்லூரிகளுக்கு இலக்கணம் நடத்துவதற்காக அனுப்பப்பட்டார். கற்பித்துக் கொண்டே துர்னானில் உள்ள கல்லூரியில் மெய்யியல் பயின்றார். போதிப்பது, தான் ஏற்று பின்பற்றும் திரு அவை நம்பிக்கை கற்பிப்பது, ஆன்மாக்களை மீட்டெடுப்பது போன்றவற்றில் மிகுந்த ஆர்வத்தோடு இருந்தார். மீண்டும் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு தூலூஸ் சென்று இறையியல் பயின்றார். இரண்டு ஆண்டுகள் நிறைவடையும் முன்பே ஆயிரத்தி அறுநூற்றி முப்பதில் தம்முடைய முப்பத்தி ஓராவது வயதில் குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். அருட்பணியாளராக குருவாக அருட்பொழிவு பெற்ற பிறகு புதிய அருட்பணியாளருக்கே இருக்கும் உற்சாகத்தோடு யோவான் மறைபணியை ஆரம்பித்தார். அப்பொழுது தூலுஸ் நகரில் பிளேக் நோய் பரவியது. மக்களை காப்பாற்ற இரவு பகல் பார்க்காமல் உழைத்தார். ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி இரண்டு மே மாதம் முதல் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு செப்டம்பர் மாதம் வரை மோன்பெல்லியரி என்ற இடத்திலிருந்த இயேசபை கல்லூரியில் தங்கிக் கொண்டு இச்சேவையை செய்தார். அக்காலகட்டத்தில் யோவான் மருத்துவமனைகளை சந்தித்தார். தேவையில் இருப்பவர்களுக்கு உதவினார். கத்தோலிக்க நம்பிக்கையை வயோதிகர்களுக்கும் குழந்தைகளுக்கும் போதித்தார். இரக்கச் செயல்களுக்கு தேவையான பணம், உணவு ஆகியவற்றை வசதி படைத்தோரிடமிருந்து சேகரித்து ஏழைகளுக்கு கொடுக்க ஓர் அமைப்பை ஏற்படுத்தினார். அதன் வழியாக எண்ணற்றோரின் துயரம் தீர்த்தார். பாலியல் தொழில் செய்து நிம்மதி இழந்து வாழ்ந்தவர்களின் மறுவாழ்விற்காக யோவான் விடுதி அமைத்தார். அவருடைய குழந்தைகள் படிக்கவும் அவர்களின் பொருளாதாரம் மேம்படவும் லேஸ் தயாரிக்கும் வேலையை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். இது நூலிழைகளை சுருக்கி முடிச்சிட்டும் ஊடு பாவாக பின்னியும் முனைகளில் முறுக்கியும் நூல் திரிகளை பின்னியும் செய்யப்படுகிற அலங்கார தையல் வேலைப்பாடு. இயந்திரத்தின் உதவி இல்லாமல் ஊசியினால் இதனை நெய்வதென்பது கடினமான வேலை. ஆனாலும் மறுவாழ்வு விரும்பிய அனைத்து குழந்தைகளும் ஆர்வத்தோடு இந்த வேலையை செய்தார்கள்.
விண்ணகப் பிறப்பு. கிபி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூன்றில் ஆயர் இரண்டாம் லூயிஸ் என்பவர் அழைத்ததன் பேரில் விவிஎஸ் சென்று அந்த மறைமாவட்டம் முழுவதும் யோவான் மறைபணியாற்றினார். ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூன்று முதல் நாற்பது வரை விவிஎஸ், லீஃபோரஸ் மற்றும் லீவேலை பகுதிகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் போதித்தார். இவருடைய போதனையில் இருந்த எளிமை, நேரடியான விளக்கம் ஆகியவை கல்வி அறிவில்லாத மக்களை அதிகம் கவர்ந்தது. எனவே பலர் மனம் மாறினார்கள். பல்வேறு துன்பங்களுக்கு மத்தியில் நிறைவாக பணியாற்றிய யோவான் நிமோனியா காய்ச்சலுக்கு ஆளானார். அதன் விளைவாக தன்னுடைய நாற்பத்தி மூன்றாவது வயதில் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது டிசம்பர் முப்பது அன்று விண்ணக வாழ்வில் இணைந்தார். திருத்தந்தை பதினோராம் கிளமன் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது மே பதினெட்டு அன்று அவரை அருளாளராகவும், கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு ஏப்ரல் ஐந்து அன்று திருத்தந்தை பன்னிரெண்டாம் கிளமன் அவரை புனிதராகவும் மேன்மைப்படுத்தினார்கள்.